ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு மானசமிங்கக்கிட்ட ஒரு பதினாலு லட்சம் வாங்கின போதுங்க. அதுக்கு மா வார வா மாதம் மாதம் வட்டி கொடுத்துருவோம் எழுபதாயிரம். ஒரு சில மாதங்கள் கொடுக்க முடியல, வீட்டிலேருந்து அசிங்கமாக பேசுவார், ஏசுவார். இருபத்தி ரெண்டில் அவங்க வீட்டாள் பேரில் கிர்மின் போட்டாங்க, அடமான பத்திரம் மாதிரி போட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில மாதம் நான் கொடுக்க முடியலன்னா அதை வட்டிக்கு வட்டி போட்டு முப்பத்தஞ்சு லட்சமாக இருபத்தி மூணில் எழுதி வாங்கிட்டாங்க அடமானமாக. இருபத்தி நாலில் ரொம்ப சோமமாக வந்து செத்துக்கிட்டு போயிடுவான்னு சொல்லிட்டு வீட்டை கிரையுமே போட்டாங்க பார்த்துருங்க. அப்போ சொன்னாங்க, நல்ல பிள்ளை மாதிரி நீங்கள் பதினாலு லட்சம் தந்தால் நான் திருப்பி தந்துடுவேம்மா, எனக்கு ஒரு பிடி வேணும்ல அப்படி இப்படின்னு சொன்னால் நாங்களும் அதுக்கு இது பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் இப்போ வீடு ஏ எழுதி முடித்த பிறகு கிரையம் போட்ட பிறகு ரொம்ப அந்த பாடாப்படுத்தி வீட்டை விட்டு வெளியே போங்க, ரொம்ப டார்ச்சர் கொடுத்தாங்க பார்த்துருங்க. ஆனால் வட்டிக்கு மேலே வட்டி கொடுத்து கந்து வட்டி மாதிரி நிறைய கொடுத்துட்டேன். ஆனால் வீட்டையும் இடத்தையும் அபகரிச்சுட்டாங்க. இப்போ எனக்கு ஏதாவது ஒரு உதவி வேணும்னு அங்கே மனு கொடுக்க வந்தோம் கலெக்டர் ஆஃபீஸில்.
இந்த கரையை உங்களுக்கு தெரியாமலே கரையம் போட்டாங்க.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு தான் கிளம்பிட்டாங்க. ஆனால் பின்னால் ஒரு இடம் இருந்தது, அந்த இடத்த தந்துருவேன் நாங்கள். இப்போ கடைசி அந்த இடத்தையும் தரல.
நீங்கள் கையில் போட்டு கொடுத்தீங்களா?
ஆமாம், கையெழுத்து போட்டு கொடுத்துட்டோம் பார்த்துங்க. பின்னால் இடத்த தருவாருன்னு சொல்லிட்டோம். கையெழுத்து போட்டு ஜனவரி மாதம் ரூபா தருவேனாங்க. இப்போ ஜனவரி மாதம் ரூபாவும் தர மாட்டாங்க, வீடு விட்டு வெளியே போங்க.
நீங்கள் எதுக்காண்டி வாங்குனீங்க பணம்?
ரெண்டு பேருக்குமே சொல்ல, அவங்களுக்கு ஸ்ட்ரோக்கு, எனக்கு வாதம், ஃபிக்ஸ் மாதிரி வரும் அடிக்கடி.
ஓ சரி.
வேறு பிள்ளைகள் படிப்பு
பிள்ளைகள் படிப்பு
மருத்துவ சரி. எவ்வளோ வாங்குனீங்க? இப்போ எவ்வளோ கட்டுறீங்க?
பதினாலு லட்சம் வாங்கியிருக்கேன் சார். உள்ளூர்லேயே குழு லோனு, நகை அடை வச்சு நகையை விற்று ஐம்பது லட்சம் கிட்ட கட்டிருக்கேன். உள்ளூர்லேயே நிறைய கடன் வாங்கிட்டு இருப்போம். உள்ளூரில் அவ்வளோ வரைக்கும் இருக்குதாங்கன்னு.
பதினாலு லட்சத்துக்கு ஐம்பது லட்சம் கட்டுறீங்க.
ஐம்பது லட்சம் மூணு வருஷத்தில் இருபத்தி ஒன்றில் வாங்கினா இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு ஆகிட்டா ஐம்பது லட்சத்துக்கிட்ட கட்டிருக்க முடியுங்க. இப்போ பதினாலு லட்சம் கொடுக்க போனால் வாங்க மாட்டாங்க. ஒரு கோடி ரூபா வேணுங்க. ஏன்னா வீடு பெரிய வீடு,
ம். வட்டி என்ன வட்டி வாங்குறதா? கந்து வட்டியா?
அஞ்சு பைசா வட்டி போட்டார் பதினாலு லட்சத்துக்கு. அப்படி வட்டி நான் எழுபதாயிரம் கொடுக்க போகும்போது அப்படி பத்து நாள் பின்னாலும் எண்பதாயிரம் அப்படி சொல்லுவார் பார்த்துக்க. கந்து வட்டி தான்.
கந்து வட்டி. கந்து வட்டி பிரச்சனை இருந்தால் புகார் கொடுக்கலாம்னு சொல்லி கைட்டு சொல்லியிருக்காரு, கொடுத்துருக்கீங்க?
ஆமாம், அங்கே தான் கொடுத்துட்டு வந்துட்டோம்.
சரி. வேறு ஏதாவது ஸ்டேஷனில் கொடுத்தீங்களா அங்கே லோக்கலில்?
கலக்காட்டில் ஸ்டேஷனில் கொடுத்தோம். சரியான நடவடிக்கை இல்லைன்னு இங்கே கொண்டு வந்து கொடுத்துருக்கோம்.
இன்னும் அந்த ஐம்பது லட்சம் கட்டினப்புறம் பணம் வேணுங்கிறாரா?
ஆமாம், பதினாலு லட்சம் நான் கொடுக்கேங்க அப்படின்னு தான் மறுபடியும் கேட்காங்க. பதினாலு லட்சம் கொடுத்தாலுமே அவங்களுக்கு ஒரு கோடி ரூபா வேணுமா?
இப்போ கந்து வட்டி தான் பிடிச்சிருக்காங்க.
ஆமாம், கந்து வட்டி தான்.